Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. தமிழ்நாடு ஆளுநருக்கு சாரமாரி கேள்விகளை எழுப்பிய உச்ச நீதிமன்றம். துண்டான இளைஞரின் கையை இணைத்து சாதனை படைத்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை. கோவை வேளாண் பல்கலையில் 19 புதிய பயிர் ரகங்கள் வெளியீடு. டிஐஜி வந்திதா பாண்டே மத்திய அரசு பணிக்கு மாற்றம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு ஆளுநருக்கு சாரமாரி கேள்விகளை எழுப்பிய உச்ச நீதிமன்றம். மசோதாக்களுக்கு ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது என கூறியுள்ள உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநருக்கு சாரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஆளுநர் அரசுக்கு முட்டுக்கட்டையாக உள்ளதாக நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். மசோதா விவகாரத்தில் ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது எனவும் தெரிவித்தனர். ஆளுநர் தரப்போ அரசமைப்பின் 200வது பிரிவின் கீழ் ஆளுநர் முடிவெடுத்தே ஆக வேண்டும் என கூறுவது அப்பிரிவை திரித்து கூறுவது என வாதிட்டது. ஆளுநர் அல்லது குடியரசுத் தலைவரிடம் மசோதா நிலுவையில் இருக்கும்போது அது சட்டப்பேரவையில் காலாவதியாகாது எனவும் ஆளுநர் மசோதா மீது முடிவெடுக்க கால நிர்ணயம் செய்யப்படவில்லை எனவும் வாதிட்டது. மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடுவது என்பதே நிராகரிப்புதான் எனவும் ஆளுநர் தரப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் அரசமைப்பின் 200வது பிரிவின் முதல் விதி குறித்து தெரிவுபடுத்த ஆளுநர் தரப்பிற்கு அறிவுறுத்தினர். பின்னர் வழக்கு விசாரணையை வரும் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். துண்டான இளைஞனின் கையை இணைத்து சாதனை படைத்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை. தச்சு தொழில் செய்யும் போது துண்டான இளைஞரின் கையை இணைத்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். சோழிங்கநல்லூர் பகுதியை சேர்ந்த 29 வயது இளைஞர் தச்சு வேலை செய்து கொண்டிருந்த போது அவரது இடது கை மணிக்கட்டு பகுதி முழுவதும் துண்டானது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அவரை மீட்டு சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கிருந்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அந்த இளைஞர் சிகிச்சைக்காக மாற்றப்பட்டார். பிளாஸ்டிக் சர்ஜரி அறுவை சிகிச்சை மூலமாக துண்டான கையை இணைக்க மருத்துவ குழுவினர் முடிவு செய்தனர். அதன்படி 8 மணி நேரம் போராடி துண்டான இளைஞரின் கையை மருத்துவ குழுவினர் இணைத்து சாதனை படைத்துள்ளனர். கோவை வேளாண் பல்கலையில் 19 புதிய பயிர் ரகங்கள் வெளியீடு. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலை சார்பில் 19 புதிய பயிர் ரகங்களை வெளியிட்டுள்ளன. வேளாண் பல்கலையின் கீழ் 18 கல்லூரிகள், 42 ஆராய்ச்சி நிலையங்கள், 15 வேளாண் அறிவியல் நிலையங்கள் தமிழகத்தில் வெவ்வேறு பகுதிகள் தட்பவெப்பநிலைக்கேற்ப புதிய பயிர் ரகங்களை குறித்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை 929 ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
பிப்ரவரி 7ஆம் தேதியன்று மேலும் 19 புதிய ரகங்களை வெளியிட்டு துணைவேந்தர் கீதா லட்சுமி பேசியதாவது: வேளாண் பயிர்களில் நெல்லில் PPT ரகத்தை விட 15% கூடுதல் மகசூல் தரும் கோ 59 ரகம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஹெக்டருக்கு 5900 முதல் 6500 கிலோ வரை மகசூல் தரும் சன்னக ரகம். ATT 56, ATT 60 ஆகிய நெல் ரகங்களும் அறிமுகம் செய்யப்படுகின்றனர். மானவாரி, இருவை என இரு வகைகளிலும் பயிர் செய்யும் கோ H 12 மக்காச்சோளம், இது மானாவாரியில் ஹெக்டருக்கு 6500 கிலோவும் மானாவாரியிடம் 8200 கிலோவும் மகசூல் தரும். வம்பன் 12 உளுந்து, CTT 1 நிலக்கடலை, வீரிய ஒட்டு ஆமணக்கு YRCH 3, கோ 4 தக்காளி, வீரிய ஒட்டு ரக வெண்டை கோ 5, அதிதீத காரத்தன்மை கொண்ட கோ 5 மிளகாய், சம்பல் பூசணி PLR 1, குட்டை ரகமான காவேரி வம்மன் வாழை, அவகோடா TKT 2, ஏற்றுமதிக்கு உகந்த SNKL 1 எலுமிச்சை, தோவாளை 1 அரளி, வெள்ளை ஈக்கு மீதான எதிர்ப்பு திறன் கொண்ட ALR 4 தென்னை, PPI 1 ஜாதிக்காய், சர்க்கரை நோய் மூலிகை செடி, சிறுங்குறிஞ்சான் கோ 1, KKM 1 சிப்பிக்காளான் ஆகிய 19 ரகங்களை வெளியிடுகிறோம் எனவும், இவை அதிக மகசூல் தருவதோடு அனைத்து பருவநிலைகளிலும் தாக்குப்பிடிக்கும் திறன் கொண்டவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். DIG Vandita Pandey மத்திய அரசு பணிக்கு மாற்றம். மத்திய அரசின் இளைஞர் விவகாரத்துறை இயக்குநராக திண்டுக்கல் DIG Vandita Pandey நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அடுத்த 5 ஆண்டுகள் அல்லது அடுத்த கட்ட உத்தரவு வரும் வரை வந்திதா பாண்டே மத்திய அரசு பணியில் நீடிப்பார் என்று மத்திய அரசின் துணைச் செயலாளர் அனிஷ் கண்மணி ஜாய் பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிட்டுள்ள உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அவரை மாநில பதவியிலிருந்து விடுவிக்குமாறு அதில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. சமீபத்தில்தான் இவர் புதுக்கோட்டை SP பதவியிலிருந்து திண்டுக்கல் சாரக DIGயாக பதவி உயர்வு பெற்றார். தொடர்ந்து அவர் மத்திய அரசு பணிக்கு விண்ணப்பித்திருந்ததாக தகவல் வரும் நிலையில் தற்பொழுது அழைப்பு வந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தை சேர்ந்த 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேட்டர் IPS அதிகாரி இவரும் தற்பொழுது DIGயாக இருக்கும் வருண்குமார் IPSும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். 2014ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் ASPயாக இருந்த வந்திதா பாண்டே அந்த மாவட்டத்தை சேர்ந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உண்மையை வெளிக்கொண்டு வந்தவர். இந்த வழக்கில் போலீஸ் அதிகாரிகள் உட்பட பலர் சிக்கினர். இதையடுத்து கரூருக்கு மாற்றப்பட்டார். 2016 சட்டப்பேரவை தேர்தலின் போது கரூர் அரவக்குறிச்சி அருகே கண்டெய்னர் லாரியில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 5700 கோடி போலீசாரால் மடக்கி பிடிக்கப்பட்டது. அந்த போலீஸ் அதிகாரிகளில் முக்கியமானவர் வந்திதா பாண்டே. அண்மையில் இவர் மீது இவரது கணவர் உள்ளிட்ட குடும்பத்தினர் மீதும் நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பினர். அதை எதிர்த்து வருண்குமார் IPS நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.